போட்டித் தேர்விற்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் Mono two four seven YouTube channel சார்பாக வணக்கங்கள். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் டெஸ்ட் அடித்து பார்க்குறது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் பருவத்தில் மூணாவது டெஸ்ட்டு நம்ம அடித்து பார்க்க போகிறோம். நம்மளோட ஆண்ட்ராய்ட் ஆப் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் நம்மளோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி இந்த டெஸ்ட்டை ஃப்ரீயாகவே அடித்து பார்க்கலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பை ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொது tamil இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பொது tamil வந்து பார்த்திங்கன்னா புக் வைஸாக நம்ம கொடுத்துக்கிட்டே வரோம். ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம ஃபியூச்சரில் கொடுப்போம். அதை விட வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் டாபிக் வைஸாகவும் நம்ம டெஸ்ட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புக் வைஸ் போயிடுவோம். புக் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமில் போயிடுவோம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி, அதில் மூணாவது டெஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ முதல் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி படித்து பழகுன்னு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட் டேர்மில். இந்த பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். Answer D. Next போயிடுவோம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இதனி கருதினியாயின் என்றவர்கள் எந்த நூலில் உள்ளது? ஓகேங்களா, tamil, தமிழ்நாடு, தமிழர்னு ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நா தமிழ்நாடுன்ற வார்த்தையை முதன் முதலாக பயன்படுத்திய இலக்கியம் கொடுத்துரு. என்ன இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில்னு கேட்பாங்க. வஞ்சி காண்டம், புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மூணு காண்டங்க இருக்கும். இந்த பாடல் வரி எந்த காண்டத்தில் இருக்குன்னா வஞ்சி காண்டத்தில் இருக்கும். சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் இருக்கும். Answer A. Next question, ஐயம் தெளிந்து சொல் ஒருமித்து செயல்படு ஓய்வர உலை ஔடதமாம் அனுபவம் என்று பாடியவர் யார்? ஓகேங்களா, அறிவியல் ஆத்திச்சூடின்னு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலை பாடியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. சி. இவர் தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். ஓகேங்களா, ஸோ இதை பார்த்தோன்னே நீங்கள் வந்து பாரதிதாசன் தவறாக செலக்ட் பண்ண வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆனால் அந்த பாட்டை பாடின இது மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா, ஸோ பாரதியார், பாரதிதாசன் சில இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்தை ஏற்படுத்தும். அது தெளிவாக பார்த்து ஆன்சரை செலக்ட் பண்ணுங்கள். Answer D.
உயிர் மெய் புகட்டும் அறம் மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வில் வாழ்வழி காட்டிருக்கும். Tamil கும்மின்ற பாடலில் பாவலர் பெருஞ்சித்தனோட பாடல் வரிகள் தான் இது. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதி பரத பரதவர். ஓகேங்களா? ஸோ சுறா மீன் தாக்கி நரம்பால தச்ச செய்தியை கூறும் நூல் எது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. நெக்ஸ்ட் போயிடும். தமிழுக்கு மனம் என்று பேர். ஓகேங்களா? தமிழுக்கு மனம் என்று பேர் என்ப Tamil எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். ஓகேங்களா? தமிழுக்கு அமுது என்ற பேர் ஒரு பாரதிதாசன் பாடல் முதல் பாடலாக இருக்கும். அதுல தான் வருது. இந்த பாடலை பாடியவர் பாரதிதாசன். வெண்ணிலவை போற்றுவோம், கதிரவனை போற்றுவோம், மலையை போற்றுவோம் என தொடங்கும் நூல் இது. வெண்ணிலவை. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தோட முதல் வாழ்த்து பாடல் தான் இந்த மாதிரி தொடங்கும். திங்களை போற்றுவோம் திங்களை போற்றுவோம் அந்த பாடல் வரிகள் தொடங்கும். ஓகேங்களா? Answer C, sorry B, Silappatikaram. Next, Kaveri நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வளம் திரளால். ஓகேங்களா? அதே சிலப்பதிகார வாழ்த்து பாடல் வரக்கூடிய ரெண்டாவது வரி தான் இது. காவிரி நாடுனா சோழ மன்னனை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் திகிரி போல். பொற்கோட்டு பொன்மயமான மலை மேலு, மேருனா இமயமலைன்னு சொல்லுவாங்க, அதை சுற்றி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான். சிலப்பதிகாரத்தோட வாழ்த்து பாடல் கொடுத்துருப்பாங்க சிக்ஸ்த்து புக்கில். நெக்ஸ்ட், அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள், வியர்வை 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 என்று கூறியவர் யார்? ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமோட நேர்காணல் அப்படின்ற ஒரு பாடத்தில் வந்து கேட்டிருப்பாங்க. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி அந்த பாடத்தில் இந்த வரிகள் இருக்கும். ஓகேங்களா? அப்துல் கலாம் தான் ஆன்சர். நெக்ஸ்ட், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். ஓகேங்களா? இலங்கை கவிஞர் காசி ஆனந்தன், உணர்ச்சி கவிஞர் கூட அவர் சொல்லுவாங்க. Answer B. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஓகேங்களா? எதன் அடிப்படையில்? எண்களின் அடிப்படையில். Answer A. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் தனது பாடலில் குறிப்பிட குறிப்பிடும் பறவை இனம் எது? ஓகேங்களா? அவருடைய பாடல் வரிகளை எந்த பறவை குறிப்பிட்டிருக்காருன்னா செங்கல் நாரை. ஓகேங்களா? நாராய் நாராய் செங்கல் நாராய் வடதிசை ஏகுவீர்னு ஒரு இந்த பாடல் வரிகள் வரும். Answer A.
திணையளவு போதா சிறுபுள் நீர் நின்ற பனையளவு காட்டும் படித்தால் மனையழகு வல்லைக்கு உறங்கும் வளநாடே வெள்ளை குரட்பா விரி அப்படின்னு திருவள்ளுவர் மாலையில் மூன்றாவது பாடல். ஓகேங்களா? அது பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கும். இந்த புது சமச்சீர் புத்தகத்துலேயும் அவரோட ரெண்டு லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? என்ன நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மாலையில் தான் இந்த பாடல் வரிகள் இருக்கும். பாடியது யார்? கபிலர். ஓகேங்களா? எதை அவர் இந்த பாடலில் சொல்கிறாருன்னா திருக்குறளில் ரெண்டே வரியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கருத்து சொன்னவர் திருவள்ளுவர், அதை சொல்லியிருப்பார் கபிலர். ஓகேங்களா? திருவள்ளுவர் மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு பாடல்கள் இருக்கும். ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடியிருப்பாங்க. அதில் கபிலர் பாடிய பாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாடல். இது ஃபுல்லாமே பழைய சமச்சீர் புக்கில் தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடுவோம். தேன் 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 தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழி நீ தோன்றி வளர்ந்தாய் வாலி என்று பாடியவர் யார்? படுத்து மகிழ்ல வாணிதாசனோட ஒரு பாடலை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பாடல் ஃபுல்லாகவே தோன்றி தோன்றின்னு வரும். ஓகேங்களா? அதவே நீங்கள் ஷார்ட்கட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். தோன்றின்னு வந்துட்டாலே நீங்கள் வாணிதாசனை சூஸ் பண்ணிக்கலாம். வாணிதாசன் ஏ. இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? ஓகேங்களா? இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்னு கேட்கலாம். இல்லை அவர் இயற்றிய சிலப்பதிகாரம் எந்த நூற்றாண்டை சார்ந்த நூல்னு கேட்கலாம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டு. கிமுவா கிபியான்னு கேட்டிங்கன்னா கிபி, கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான் வரும். கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? இளங்கோவடிகள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சேர மன்னன் செங்குட்டுவனின் தம்பி. ஓகேங்களா? ஸோ அங்கே இருக்க சில ஜோசியக்காரர்கள் சில என்ன சொல்லுவாங்கன்னா, சேரன் செங்குட்டுவன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அரசாள மாட்டான், அவனுடைய தம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசாள்வான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை கேட்ட இளங்கோ இளங்கோவடிகள் என்ன பண்ணுவார்னு வந்து பார்த்தீங்கன்னா துறவரம் பூண்டுட்டு வெளியில் வந்துடுவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சேரன் செங்குட்டுவன் மன்னன் ஆயிடுவார். ஓகேங்களா? இளங்கோ அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இளம் மன்னன். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வாரிசுகளை தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க. சேர மரபுல சில வார்த்தைகள் இருக்கும். இளங்கோன்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ஓகேங்களா? இளவரசன் அப்படின்றது பாண்டிய மரபுல சொல்லுவாங்க, சேர மரபுல சொல்லுவாங்க. சேர மரபுல வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோழ மரபுலையும் பாண்டிய மரபுலையும் இளவரசன் சொல்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர் தான் இளங்கோவடிகள். அடுத்த கேள்வி போயிடும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில், ஸோ அந்த முதல் கேள்வி கொஞ்சம் டூப்ளிகேட் ஆகிருக்கு. எண்களின் அடிப்படையிலே வரணும். இது புக் பேக் கொஸ்டின் சேர்த்ததுனால உங்களுக்கு இந்த மாதிரி வருது. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி என் நூலில் காணப்படுகிறது. ஓகேங்களா? சுறாமீன் இது முன்னால் பார்த்தது விளக்கத்தோட அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த பாடல் கொடுத்து கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த விளக்கத்தை கொடுத்து அந்த கேள்வி கேட்குறாங்க. சுறாமீன் தாக்குச்சுனாலே அது நற்றிணை தான். ஓகேங்களா?
பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தது யார்? ஓகேங்களா? யார் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரோட ஊர் எது? எட்டயபுரம். ஓகேங்களா? ஸோ எட்டயபுரம் மன்னர் தான் பாரதியின் பட்டம் கொடுத்துருப்பாரு பாரதியாருக்கு. ஓகேங்களா? பாரதியாரோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்ர சுப்பிரமணி. ஓகேங்களா? சில இடங்களில் சுப்பையான்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவரோட உண்மையான நேம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணி. அவருக்கு எட்டயபுரம் மன்னர் என்ன கொடுத்துருப்பாருன்னா பாரதின்னு ஒரு பட்டம் கொடுத்துருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாரதியார்னே எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஆத்திச்சூடி என்பது ஆத்திச்சூடி என்பது ஆத்திச்சூடினா என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கான பொருள் என்ன? ஆத்திச்சூடி என்றது அகரவரிசையில் அமைந்த இலக்கியம். ஓகேங்களா? ஔவையார் ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், ஏழுவது கரையில், ஈவது விளக்கில் ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் வகுப்பில் ஒன்று அறிவியல் ஆத்திச்சூடி. ஓகேங்களா? அது இருக்கும். பாரதியாரோட புதிய ஆத்திச்சூடி ஒன்று இருக்குது. ஓகேங்களா? நிறையா புலவர்கள் ஆத்திச்சூடி எழுதியிருக்காங்க. ஆத்திச்சூடினா அதோட பொருள் என்னென்னா அகர வரிசைப்படி கொண்டு வரணும். ஓகேங்களா? பி நெக்ஸ்ட் போயிடும். குறளை நிறைவு செய்க. ஓகேங்களா? செயற்கரிய செய்வார் யாரு? யார் செய்வார்னு பார்த்தீங்கன்னா பெரியவர்கள். ஓகேங்களா? டே செயற்கரிய செய்கலார், சிறியவரும் செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பெரியவர் வரும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறியர் வரும். நெக்ஸ்ட் போயிடும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். ஓகேங்களா? இலங்கை ஈழத்து கவிஞர் காசி ஆனந்தனோட பாடல் வரிகள் அது. ஈழத்து காசி ஆனந்தன் ஏ. சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பிருக்கும் சாத்திரம் கற்போம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரோட பாடல் வரிகள். சி. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர். யாரை பாராட்டினார்? பாராட்ட பெற்றவர் யார் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் வேலை பார்த்துருக்காரு. நெக்ஸ்ட் போயிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆம் ஆண்டு தனது நாடகத்தில் ரோபோ என்ற சொல்லி முதலில் பயன்படுத்தியவர் யார்? காரல் கா காரல் கபக். ஓகேங்களா? காரல் கபக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ரோபோன்ற சொல்ல தன்னோட நாடக நூலை பயன்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோலாம் வேலை செய்கிற மாதிரி அந்த நாடகத்தில் சித்தரிச்சிருப்பார். கேரி கேஸ்ப்ரோன்றது வந்து பார்த்தீங்கன்னா கேரம் சதுரங்க விளையாட்டு வீரர். ஓகேங்களா? So answer A.
எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. tamil கும்மி பாடலில் பாவலர் பா பெருஞ்சித்தனாரோட பாடல் வரிகள் தான் இது. இந்த பாடல் பாடினது பெருஞ்சித்தனார் தான். நெக்ஸ்ட் பேர். இஸ்ரோவின் மேனாள் தலைவராக பதவி வகித்தவர் யார்? இஸ்ரோவில் பதவி தலைவர் பதவி வகித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா tamil வழி படித்த அறிஞர்கள்னு ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. அதில் அப்துல் கலாம் இருப்பார், மயில்சாமி அண்ணாதுரை இருப்பார், ஓகேங்களா, டாக்டர் சிவனும் இருப்பார். பட் தலைவர் பதவி வகித்தது யார் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் தான். ஓகேங்களா? கை சிவன் கொடுத்துருக்காங்க, கே சிவன் வரும்னு நினைக்கிறேன். சி. நெக்ஸ்ட் போயிடும். இந்தியாவிற்கு அறிவியலுக்காக முதல் நோபல் பரிசு பெற்றவர் யார்? இந்தியாவிற்கு அறிவியலுக்காக முதல் நோபல் பரிசு பெற்றவர் யார் வந்து பார்த்தீங்கன்னா சர் சி வி ராமன். இயற் குறிப்பாக சொன்னால் இயற்பியல், இயற்பியலுக்காக ஒரு நோபல் பரிசு பெற்றார்னா அது சர் சி வி ராமன். ஓகேங்களா? இந்தியாவில் முதல் நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்றிருப்பார். அதே மாதிரி அன்னை தெரசா. ஓகேங்களா? அமைதிக்கான முதல் நோபல் பரிசு, இந்தியாவில் அமைதிக்கான முதல் நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா. இந்தியாவில் அமைதிக்கான இரண்டாவது நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கைலாஸ் சத்யார்த்தி. அடுத்த கேள்வி போயிடுவோம். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உருவமா எனக்கும் உனக்கும் அப்படி வரணும் மாறி இருக்கு என்று பாடியவர் யார்? ஓகேங்களா? இலங்கை ஈழத்து கவிஞர் காசியான் தான். அந்த பாடல்கள் படித்து பழகுன்னு ஒரு டேபிளில் கொடுத்துருப்பாங்க, அதே தான் வரும். நெக்ஸ்ட். ஓகேங்களா? ஆறாம் வகுப்பு தமிழ்னால முதல் ஏழு நாள் அங்கே கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ளே சுற்றுது. ஆறாம் வகுப்பு ஃபுல் டெஸ்ட் அடிக்கும்போது இந்த மாதிரி நடக்காது. ஓகேங்களா? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரை கும்மி கொட்டுங்கடி, tamil கும்மியில் முதல் பாடல் வரி தான். tamil கும்மி பாடியது யாரு? பாவலர் பெருஞ்சித்திரனார். இந்த பாடல் எந்த நூலில் இருக்குன்னு கூட கேட்பாங்க. கொய்யாக்கனி. எட்டு தொகுதிகளாக வெளியில் வந்திருக்கும். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இரட்டை காப்பியங்களில் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம், அதுதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் போயிடுவோம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பாடல் வரி எந்த நூல் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? நிலவு, சூரியன் அந்த மாதிரி போற்றி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாடல் எதுன்னு கூட கேட்பாங்க, சிலப்பதிகாரம் தான் வரும். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த நூல் இது. இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்ற வகையில் சிறந்து விளங்கும் நூல் எது? ஓகேங்களா? எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் மிகப்பெரிய ஒரு அற இலக்கியம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருக்குறள்.
இரட்டை காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். மொத்தம் ஐந்து நூ நூல்கள் இருக்கும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அதில் முதல் ரெண்டு நூல் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கதை தொடரும். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தோட ஒரு கதை தொடர்ச்சி தான் மணிமேகலை. ஓகேங்களா? So answer Silappatikaram, Manimekalai B. Next போயிடும். குறளை நிறைவு செய்ய. தம்மின் தம் மக்கள் டேஸ் மாநிலத்து மண்ணுயிருக்கு எல்லாம் இனிது. தன் தன்மின் தம் மக்கள்னா நம்மளோட மக்கள் நம்மளை விட அறிவாளியாக இருந்தால் மட்டும்தான் அது நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அறி அறிவுனா அறிவுடைமை. பி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றன நூல் பல கொண்டதுவாம். ஆழி பல கண்டதுவான்னு ஒரு பாடல் வரும். பாவலர் பெருஞ்சித்தனாரோட tamil கும்மியில தான் கடைசி பாடல் வரிகள் இந்த ப கடைசியில் பாடலில் கடைசி வரிகள் அது இருக்கும். பாவலர் பெருஞ்சித்தனார் தான் சரியான ஆன்சர். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி அந்த பாடலில் கடைசியில் இருக்கும். எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதிய ஆங்கில புதினத்தின் பெயர் என்ன? ஓகேங்களா? ஒரு படம் போட்டு ஒரு கதை ஓடும். ஓகேங்களா? ஸோ அதில் இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து அந்த புது புதினம் வந்து பார்த்திங்கன்னா நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க. அந்த கதையோட புத புதினத்தோட பேர் கேட்டிருக்காங்க. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிழவனும் கடலும் நினைக்கிறேன். கிழவனும் கடலும் சி சரியா இருக்கு. ஓகேங்களா? ஸோ கடலும் கிழவனும் அந்த ஆப்ஷன்ஸ் மாதிரி இருக்குது. கரெக்டாக பார்த்து வச்சுருங்க. கிழவனும் கடவுளும் கடலும். நெக்ஸ்ட் போயிடும். இல்லாது ப்ளஸ் இயங்கும் சேர்த்து, இது ஒரு புக் பேக் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸி தான். இல்லாது இயங்கும், இல்லாது இயங்கும் சி தான் சரியான ஆன்சர். எப்படி போகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாததில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா குற்றிய லுகரம் வந்துருக்கு, ஊ போயிடும். ஸோ அந்த இத்தும் ஈயும் சேர்ந்து தீன்னு மாறிடும். இல்லாது இயங்கும். நெக்ஸ்ட் போயிடும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். பாரதியாரோட பாடல் அது. காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும், பராசக்தி. அந்த பாடல் வரிகள் இந்த வரிகள் இருக்கும். பாடியவர் யார்? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். ஓகேங்களா? இந்த மாதிரி பாடினது யாரு? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். ஓகேங்களா? tamil என்னைக்கு தோன்றியது அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. காரணம், நம்மளுக்கு முத முத கிடைச்ச நூலே இது தொல்காப்பின்ற ஒரு இலக்கண நூல் தான் கிடைச்சிருக்கு. இலக்கியங்கள் பல வந்த பின் தான் இலக்கணம்ன்ற ஒரு நூலே வரும். அப்போ இலக்கியங்கள் அதுக்கு முன்னால் நிறைய இருந்திருந்திருக்கணும். அப்போ tamil எப்போ தோன்றிருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரிய வாய்ப்பில்லைன்னு பாரதியார் இந்த பாட்டில் பாடியிருப்பார்.
நெக்ஸ்ட் போயிடுவோம். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், இந்த மாதிரி பாடல் வரி எதில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் வாழ்த்து பாடலாக இருக்கும். நெக்ஸ்ட், சர் சி ராமன் தனது ராமன் விளைவு கண்டுபிடிப்பை எப்போது வெளியிட்டார்? ஓகேங்களா? ஸோ அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் இங்கிலாந்தில் கப்பலில் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு அந்த சந்தேகம் ஏற்படும். சில பொருட்களை வச்சு அந்த ஆய்வை மேற்கொள்வார். அதை ராமன் விளைவுன்னு ஒரு வெளியீட்டை வெளியிடுவார். அந்த வெளியீட்டு எப்போ வெளியிடுவார்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். ஓகேங்களா? பிப்ரவரி இருபத்தெட்டு. ஸோ பிப்ரவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இந்த மாதிரி ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? பிப்ரவரி இருபத்தெட்டு நம்ம அறிவியல் தினமாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். நெக்ஸ்ட் போயிடுவோம். தென் திசை குமரியாடி வடதிசை ஏகுவீர் ஆயின். ஓகேங்களா? நாராய் நாராய் செங்கல் நாராய், தென் திசை குமரி ஆடி வடதிசை ஏகுவீர் ஆயின். சத்திமுத்த புலவரோட பாடல் வருகிறதா அது. இந்த பாடல் வரியை பாடியவர் சத்திமுத்த புலவர். பாட்டு இருக்கும் சேர்த்தல், இது ஒரு புக் பேக் கொஸ்டின். சேர்த்து நீங்கள் எழுதுனீங்கன்னா பாட்டுன்ற கடைசி வார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி டூ ஓரம் போயிடும். அப்போ பாட் அந்த இட்டு வந்து டீயாக மாறிடும். பாட்டு இருக்கும் ஏ தான், ஏ தான் சரியான ஆன்சரும். சரியான ஆன்சர். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். ஸோ இயற்கையை வாழ்த்தி தொடங்கக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னு கூட கேட்பாங்க. எது எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், அந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான் வரும். அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் மிகவும் பிடித்த நூல். ஓகேங்களா? அப்துல் அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் மிகவும் பிடித்த நூல் எதுன்னு கேட்குறான். அப்துல் கலாம் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்க எல்லா பேர்த்துக்கும் தமிழில் மிகவும் பிடித்த நூல் எதுன்னு கேட்டிங்கனாலே திருக்குறள் தான் வரும். ஓகேங்களா? இங்கிலாந்து மகாராணி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சவனே திருக்குறள் படிப்பாங்க. நெக்ஸ்ட் போயிடும். சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்லியது சிலம்பு அதிகாரம், சிலப்பதிகாரம். ஓகேங்களா? அவரோட புணர்ச்சி விதிகள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அடுத்த கேள்வி போயிடும். உலகிலே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமையை வழங்கியுள்ளது. ஓகேங்களா? அதன் பேர் என்ன? ஓகேங்களா? ஸோ குடியுரிமை பெற்ற ஒரு ரோபோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோபியா. ஓகேங்களா? இல்லைன்னா அந்த கேள்வி திரும்பி கேட்கலாம். முதன் முதலில் ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுன்னு கேட்கலாம். ஓகேங்களா? Saudi Arabia.
இந்த சோபியாவுக்கு ஒரு பட்டம் வழங்கியிருப்பாங்க ஐநா சபை. என்ன பட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேரு, தமிழகத்தில் தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? ஓகேங்களா? ஸோ முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள் அதிகமாக இருக்குது. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் டவர் அதிகமாக வந்ததுனால சிட்டுக்குருவிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அழிந்து வரும் பறவை இனம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது சிட்டுக்குருவி தான். முக்கியம் தமிழகத்தில் சிட்டுக்குருவி. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். மருத்துவம் ப்ளஸ் துறை என்பதை சேர்த்துள்ள கிடைக்கும் சொல் எது? Book back question. மருத்துவம் ப்ளஸ் துறை, மருத்துவத்துறை. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகரம் புணர்ச்சியில் கெட்டுரும், நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். ஸோ மருத்துவம் மா இம்மு போயிடும், மருத்துவ நடுவில் இத்து வந்துடும், துறை மருத்துவத்துறை. நெக்ஸ்ட் ஓகேங்களா? ரிசல்ட் டோட்டல் ஐம்பது கொஸ்டின், ரைட் ஆன்சர் ஐம்பது, ராங் ஆன்சர் ஜீரோ. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பில் திரும்ப திரும்ப அடிச்சு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ எத்தனை தடவை நம்ம இந்த டெஸ்ட்டை நீங்கள் நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பில் டெஸ்ட்டை அடித்து பார்க்கலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன். மறக்காமல் அந்த டெஸ்ட்டை ஆண்ட்ராய்டு ஆப்பை உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி டெஸ்ட் அடித்து பாருங்கள். அடுத்த டெஸ்ட்டை மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி.